கட்டிய வீட்டை இடிக்காமலும் பெரிய அளவில் செலவு செய்யாமலும் வாஸ்து மற்றும் எண்கணிதம் முகூர்த்த தேதி சிறப்பாக எப்படி குறிக்கலாம் அப்படின்னு அதை பற்றி வந்து பேச வந்திருக்கார். எங்கேருந்து? கரூர் நெரூரார் சித்தர் பக்கத்துலேருந்து, கரூர்லேருந்து ஜோதிடர் நவரத்னா கோபி பிரியன். அப்போ கோபி பிரியனா கோகுல கண்ணன் எப்படி வந்து அப்படியே ட்ரிகர் பண்ணி பேசுவார். அதனால இந்த வாஸ்துவை பற்றியும் கட்டின வீட்டை பற்றியும் ட்ரிகர் பண்ணி பேச வந்திருக்காரு கோபி பிரியன் அவர்களை இந்த மேடைக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம்.
என்னுடைய அத்தனை குருமார்களுக்கும் வணக்கங்க. என்னுடைய மானகீ மானசீக குருநாதர் நெரூர் சதாசிவ பிரமேந்தருக்கும் வணக்கங்க. அகத்தியர் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் இருபதாவது மாதாந்திர கருத்தரங்குக்கு வருகை புரிந்த அத்தனை ஜோதிடமார்களுக்கும் குருமார்களுக்கும் வணக்கங்க. நான் உங்கள் கோபி பிரியன் கரூர். எல்லோரும் வந்து கட்டடத்தை இடிச்சிடுறோம், வாஸ்துக்காரை கூப்பிட்றோம், முடிச்சுட்டு முடிச்சுட்டு ஏதோ ஒரு வேலையை இடித்து தான் கட்டணும்னு சொல்லிடுறாங்க. அதெல்லாம் இனிமேல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லைங்க. டாய்லெட்டு நம்ம வந்து ஈசானத்தில் கட்டியிருக்கோம் அப்படின்னா கூட இடிக்க வேண்டியதில்லை. இல்லைங்க, தென்கிழங்கையும் கட்டியிருக்கோம், அதுவும் ஒரு வாஸ்துக்காரரை வந்து தவறாக சொல்கிறாரு அப்படின்னா அதையும் இடிக்க வேண்டியதில்லை. இடிக்காமல், ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலைகளில் மாடர்ன் வாஸ்துன்ற ஒரு விஷயம் வந்துருச்சுங்க. அதை பற்றி தான் நான் சொல்ல வந்திருக்கேன். அது இல்லாமல் எண்கணிதத்தில் நம்ம முகூர்த்தம் வைக்கும்போது எல்லாருமே விதிங்கிற ஒரு விஷயத்தையும் தேதிங்கிற விஷயத்தையும் கொஞ்சம் குறிப்பு எடுக்கும்போது முகூர்த்தத்தை மட்டுமே பார்த்துக்குறோம். அதில் யாரோடைய தேதிகளில் நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, உங்களோ உங்களோட குழந்தைகள் கூட இருக்கலாம். யாரோடைய தேதியாக இருந்தாலும் நல்ல முகூர்த்தமாக இருக்குது, நல்ல கர்ணம் இருக்குது, நட்சத்திரம் இருக்குதுன்னு மட்டும் வச்சு கொடுத்துட வேண்டாங்க. அதில் யாரோடைய தேதியாக இருந்தாலும் விதி எண், தேதி, மாதம், வருஷம் எல்லாம் கூட்டிங்கன்னா நாலுங்கிற எண் வரக்கூடாது. அது பெரிய பொருளாதாரத்தில் பெரிய சிக்கலை கொடுத்துட்டு அவருடைய பொருளாதாரத்தை மட்டும் இல்லைங்க, ஒற்றுமையும் குறைச்சிருது. அதே மாதிரி எல்லாத்துலேயும் தேதி, மாதம், வருஷம் கூட்டினீங்கன்னா அஞ்சுங்கிற விதியன்னு வரதில் கல்யாணம் பண்ணாதீங்க, பண்ணி வைக்கிற முகூர்த்தம் தராதிங்க, தயவுசெய்து தராதிங்க. ஏன்னா நான் இருபது வருஷமாக இந்த லைனில் இருக்கேன். வந்தோடனே டைவர்ஸ் போன தேதியெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா விதி எண் அஞ்சாக தான் இருக்குது. குழந்தை பிறக்க மாட்டேங்குது. நல்ல ஆண்மை சக்தியாக இருக்காங்க, அவங்களுக்கு நல்ல கர்ப்பப்பை இருக்குது, ஆனால் குழந்தை ஸ்தானத்தை தள்ளி வச்சிருது. அந்த உருவாக்குற சக்தி இருக்குது இல்லைங்களா கர்ப்பப்பையில், அந்த குழந்தை பாதியில் உயிர் துடிப்பு இல்லைன்னு சொல்லி டாக்டரே எடுக்க சொல்கிறார். அவங்களுடைய தேதிகள்லாம் பார்த்தீங்கன்னா விதி எண் அஞ்சாக இருக்குது. அந்த மாதிரி இருக்கக்கூடாதுங்க. அதனால் தயவுசெய்து முகூர்த்தம் இருக்குது, நல்லா தான் இருக்குது அப்படின்னு தயவுசெய்து தரவே தராதிங்க. இது என்னுடைய அனுபவங்க. நிறைய பேர் உங்களுக்கே தெரியும். நீங்கள் வேணால் உங்களுடைய நீங்கள் உங்களுடைய உங்கள்கிட்ட வந்து ஜாதகம் பார்த்தவங்களுடைய தேதியெல்லாம் வந்து எடுத்து பாருங்கள். யாரோட அதை செக் பண்ணி பாருங்கள். தேதி, மாதம், வருஷம் அதில் மாதிரி வரல, அந்த மாதிரி பாதிப்பு வருது. அது இல்லாமல் விதி எண் எட்டு வரதை தயவுசெய்து தராதிங்க.
ஏன் அப்படின்னா தேதி மாதம் வருஷத்தில் எட்டு கொடுத்தீங்கன்னா அந்த அவங்களுக்குள்ள திடீர்னு இப்போ பார்த்தீங்கன்னா பேப்பரில் போட்டுப்பாங்க, கல்யாணம் ஆச்சுங்க, இப்போ தாங்க இடையில வந்தாங்க, வர வர ஆக்சிடென்ட் அப்படி சொல்கிறாங்க. அது விதியின் தேதி அப்படியே எடுத்து பாருங்கள், எட்டாம் நம்பராக இருக்கும். அந்த மாதிரியான மரண விபத்துக்களையும் அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லாமல் அவருடைய உடல் ஆரோக்கியத்தை பாதிக்கிற அவய குறிப்பை தரதாகவும் அந்த விதியன் எட்டு இருக்குது. நம்ம முகூர்த்தம் இருக்குன்னு மட்டும் கொடுத்துட்றோம், அவங்களுக்கான நட்சத்திரம் இருக்குங்க அதனால் கொடுத்துட்டாங்க நூறு பர்சன்ட். அதனால் அவங்க ஒற்றுமையாக இருக்கிறதில்ல, பாதிப்பை தந்துடுது, அங்கே இல்வாக்கையே புரட்டி போட்டுருதுங்க. எக்காரணம் மட்டுமே இந்த எட்டாம் நம்பர், நாலாம் நம்பர், அஞ்சாம் நம்பர் நூறு பர்சன்ட் அஞ்சு இருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சம்மந்தி ஓட்டம் பிரிஞ்சு போயிடுறாங்க. ரொம்ப நம்ம இங்கே முகூர்த்தத்தில் பார்க்குறோம், இல்லைங்க ராசி அதிபதி இருக்குது, ராசி இருக்குது, அதனால தாங்க நான் இணைச்சி கொடுத்தா சம்மந்தி ஒற்றுமை நல்லா இருக்குன்னு நம்ம ஜோசியர் சொல்கிறோம். அங்கே அஞ்சாம் நம்பரில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது. அவருடைய வேலையே போயிடுதுங்க. விதியன் அஞ்சில் இருக்கிறவருக்கு வேலையெல்லாம் போயிடுது. அவருடைய குழந்தைகளில் குழந்தை ஸ்தானத்தை பிறப்பு ஸ்தானத்தில் குழந்தை ஸ்தானத்தை உருவாக்குற சக்தியை குறைச்சி வச்சிருது. அதனால் எக்காரணம் கொண்டு யாராக இருந்தாலும் நியூமராலஜி படியும் கொஞ்சம் தயவுசெய்து பாருங்கள். அது நூறு பர்சன்ட் பேசுதுங்க, ஒரு பர்சன்ட் பேசலை, நூறு பர்சன்ட் பேசுது. விதியன் நாலும் விதியன் அஞ்சும் விதியன் எட்டும் வர்ற தேதியை தயவுசெய்து தராங்க. அதுவும் எட்டு ஏழு எட்டாம் நம்பரும் விதியன் ஏழு நம்பர் இருக்கவங்களுக்கு துர்மரணம் நடந்துக்கிட்டே இருக்குது. நான் எழுதி வச்சுருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன், எங்கிட்ட ப்ரூஃப் இருக்குது, எல்லாமே எடுத்து எடுத்து இது மாதிரி தேதிக்கு நான் கல்யாணத்துக்கு நான் வெளியே கொடுத்துட்டு வாங்கன்றாங்க முகூர்த்தம், நான் வரலாமா அப்படி சொல்லிடுறோம். ஏங்க பரவாயில்லைங்க நடத்துட்டுங்க, நல்லபடியாக செய்யுங்க. ஏன்னா நம்ம சொல்லக்கூடாது. ஆனால் இப்போ சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டோம். என்னோட எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவருடைய நண்பருடைய குழந்தையோட வீட்டுக்காரர் இறந்துட்டார். சொன்னப்போ கேட்கவே இல்லை. இல்லைங்க பொண்ணு வீட்டில் அவங்க குறிச்சிட்டாங்க, நான் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டார். சரிப்பா உன் விஷயம், நான் பேச முடியாதுன்ட்டு வந்துட்டேன். அது கல்யாணத்துக்கு போகல, இதான் நடக்க போயேனே தெரிஞ்சு போச்சு. அப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? போய் மட்டும் வாழ்த்துனா மட்டும் வாழ்ந்துட போகிறாங்களா? நூறு பர்சன்ட் நடக்காது. தயவுசெய்து யாராக இருந்தாலும் தேதி மாதம் வருஷம் கூட்டி வரல நாலாம் நம்பர் வர்றது பொருளாதார பிரச்சனை, அஞ்சாம் நம்பர் வர்றது குடும்ப பிரிவு, மாமனார்கிட்ட சம்மந்தி ஒற்றுமையை போயிடுது, குழந்தை பாக்கியத்தை பாதிச்சிருது. அது இல்லாமல் அவருடைய வேலையை இழக்குது. அவருடைய நல்லா செஞ்சுருக்கிற வேலையை விட்டுட்டு வந்துடுறாரு. நம்ம எப்போ என்ன சொல்லுவீங்க நீங்கள்? எட்டாம் நம்பரில் இவ்வளோ பாதிப்பு வருது. சரிங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் இதே எண்கணிதத்தில் எல்லாத்துக்குமே எண்களே கண்கள்னு சொல்கிறோம். ஆனால் அது என்ன எண்ணே சரியான கண்ணாபரசன் தேதியில் தராமல் இருந்தால் அந்த கண்ணை எடுத்துருது. சரிங்களா? ரெண்டாம் நம்பர்னால் சந்திரன் சொல்லிட்டு இருக்கிறோம். விதி எண் ரெண்டோ தேதி எண் ரெண்டோ ரெண்டுக்கு ரெண்டோ இருக்கிற தேதிகளில் கொடுத்தீங்கன்னா அந்த கண்ணு பறி போயிடுது. ஆப்ரேஷன் தேதியை எவ்வளோ பெரிய ஜீனியஸ் இருக்கிற டாக்டராக இருந்தால் கூட அவரால் அந்த கண்ணை காப்பாற்ற முடியாது. எனக்கு ஒரு நண்பர், நானே கண் டாக்டர், நான் பார்க்குறேன், நீ சொல்லிகிட்டே இருக்கியாடா தம்பி, இந்த தேதி நான் வைக்கிறேன்டா அப்படின்னாரு. டேய் வேணாம்டா, வேறு தேதி வைங்க அப்படின்னோம். அவர் இல்லைன்னா நான் இதான் செய்வேன், அப்போ தான் ஜோசி இல்லையா உண்மையா இல்லையான்னு நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டார். சரி செய் அப்படின்னாச்சு. அவர் தேதியில் விதியன் ரெண்டும் பிரைவியன் அந்த பிற அந்த தேதியும் ரெண்டும் வர்ற நாளில் அவர் கண் ஆப்ரேஷன் இடது கை பண்ணுறார். பண்ண உடனே ஒரே மாதத்தில் கண் செலவாக, அதாவது நீராக ஒடிஞ்சு அந்த கண் பறி போயிடுச்சு. இப்போ ஒரு ஆட்டுக்கண் மாதிரி ஒரு கண்ணை போலியாக ஒரு கண் வச்சுருக்காரு. இப்போ அதுலேருந்து கரெக்டாக எண்கணிதம்னா என்ன, எப்படி செய்ய முடியும், கரெக்டாக சொல்லுப்பான்னு சொல்லி பேர் முறை கொண்டு மாற்றி தர. ஒரு பேருக்குள்ளேயே அவ்வளோ சக்தி இருக்குது. நம்ம சொல்கிற நாற்பத்தாறுலாம் வாழ வைக்குது, அதே மாதிரி இருபத்தி மூணுலாம் வாழ வைக்குது, அப்படியெல்லாம் இல்லைங்க. அவங்களுக்குள்ள பிரமிடும் சரியாக இருக்கணும். நேம் சார்ட் ஒரு ஒருடைய பேருக்குள்ளேயும் என்ன ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்கனாலும் கடைசியாக கட்டாயமாக உங்கள் பேருக்குள்ளே கரெக்டான எண்களையும் உங்களுக்கு தேவையான நட்பு எண்ணாவோ இல்லை உங்களுக்கு கர்ணநாதன் நல்லதாக இருக்கிறதாவோ கட்டாயமாக வச்சானுங்க, உறுதியாக வேணும். அதே மாதிரி அந்த மாதிரி தேதிகளில் மூணாம் நம்பருக்காருக்கு ஆறாம் நம்பர்களில் ஆப்ரேஷன் பண்ணாதீங்க கண்ணுக்கு. அதே மாதிரி ஆறாம் நம்பர்காருக்கு கட்டாயமாக மூணாம் நம்பரில் தேதியோ மாதமோ விதியோ வர தேதிகளில் ஆப்ரேஷன் கண்ணுக்கு தராதிங்க. ஏன்னா நம்மளை நம்பி தான் மக்கள் வராங்க, நாளைக்கு நம்ம தான் பொறுப்புங்க அதுக்கு. ஏழாம் நம்பர்காரருக்கு கட்டாயமாக ஏழு வர தேதியிலே குறிச்சி தராதிங்க. கண் ஆப்ரேஷன் இருக்கிறது அவ்வளோ கண்ணு தாங்க உயிர். நாளைக்கு இப்போ எல்லாத்துக்கும் சுகர்னால கண் ஆப்ரேஷனுக்கு தேதி நம்பர் தான் கேட்குறாங்க. அதில் ரொம்ப கட்டாயமாக இந்த மாதிரி தேதிகளை நூறு பர்சன்ட் குறித்து தராதிங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாமையே அவங்கள எதிர்வினை ஆட்டிடுது. அப்புறம் பார்த்தா அந்த தேதி சரியில்லைங்க தெரிய மாட்டேங்குது யாருக்கும். அவர் அந்த தேதி தான் முகூர்த்தம், அன்றைக்கி தான் ஆப்ரேஷன் தேதின்னு டாக்டரே தர்றார். தயவுசெய்து மாற்றி வைங்க, சரியாக இருக்காது. அதனால் சரிங்க, இது இந்த தேதிகளில் இருக்கிறது. சரி, ஒரு வியாபார ஸ்தலம் நல்லா இருக்கணுமா வாஸ்துப்படி அப்படிங்கிற ஒரு டீ கடையாக இருக்குது, ரொம்ப புவராக இருக்கார், கடையே ஓடல அப்படின்னா ஒன்றுமே இல்லை. காலப்புரசுக்கு எட்டாம் வீடு விரிச்சுக்கின்றோம், அது வந்து உங்களுக்கு செவ்வாய் வீடு சொல்லிடுறோம். ஒரு தேள் படத்தை கொண்டே அதில் வைக்க சொல்லுங்கள். நான் ஒரு சின்ன கடையாக தான் ஆரம்பித்தார், குத்தலாக தான் இருந்துன்னார். பரவாயில்லைங்க, தென்கிழக்கில் குத்தலே வரக்கூடாது சொல்லுவாங்க. தென்கிழக்கில் கிழக்கு பகுதியில் குத்தல் வரலாம், தென்கிழக்கில் கிழக்குலன்னா தென்கிழக்காக வந்து குத்தலாம், தெம்பர சைடில். கிழவரத்தில் தென்கிழக்கில் குத்தக்கூடாது, அது மோசமான குத்தல்னு வாஸ்துப்படி சொல்லிகிட்டு இருக்காங்க. சரிங்க, எனக்கு தெரியாதரா பண்ணிட்டேன்னார். சரி போவோம் அப்படின்னு கடைக்கு போனால் கடை வியாபாரம் ஓடலன்னார். ஒன்றும் பெரிய வேலையில் இல்லை, எதுவுமே பண்ணாத, ஒரு தேள் படத்தை ஒட்டு. என்னங்க, சாதாரண தேள் படம், சரிங்களா? உன்னுடைய எல்லா இடத்துலையும் உனக்கு எங்கெங்கே தெரியுது எல்லாம் ஒட்ட சொல்லுப்பா. ஜெராக்ஸ் எடு, ஒன்றும் செலவெல்லாம் பண்ணாத, அதை ஒட்டு. ஒரே ஒரு வாட்டர் ஃபவுண்டேஷன் என்னங்க வைக்கணும்? அந்த மொத்த இடத்துடைய சர்வேல நடுவில் இருக்கிற வாட்டர் ஃபவுண்டேஷன் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அந்த காலத்தில் எங்கே பார்த்தாலும் ஒரு வாட்டர் ஃபவுண்டேஷன் இருக்கும். பெரிய பெரிய தொழிற்சாலத்தில் நேராக போகிற வழிகளுக்கு நடுவில் வச்சுருப்பாங்க, தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும். நம்ம இன்றைக்கி ஈஸ்தானத்தில் வாஸ்துன்னு சொல்லி ஒரு பக்கமாக வச்சுருக்கோம். ஒரு வீட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ பெரிய வாஸ்துக்காரர் வந்து பார்த்தாலும் சரி, அது தப்பு சொல்ல மாட்டார். நீங்கள் போயிட்டு அதை இடிங்க இதை இடிங்க எதுவுமே சொல்லாதீங்க, சிம்பிள் ரெமடி கொடுங்க. அப்போ தான் அவங்கக்கிட்ட நீங்கள் நல்ல பேர் வாங்க முடியும். வச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். எதையுமே அனுபவம் தான் வாழ்க்கை. நான் இரு வருஷமாக இந்த தொழிலில் இருக்கணுங்க.
முதல்ல கோயில் தான் கட்டி கட்டி கொடுத்துருந்தோம். இப்போ முழுசாக இதுக்குள்ளே வந்துட்டோம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் யாரும் நிறைய பேருக்கு தெரியறதில்ல, எல்லாத்துக்கும் தெரியுது. நிறைய பேருக்கு முக்கியமாக செய்கிற முழுசாக செய்கிறவங்களுக்கு புதுசாக தெரியல. அதை இடிங்க இதை இடிங்கன்னா அங்கே எங்கே போவாங்க எல்லாம். சரியான விஷயத்த ஒரு சின்ன வாட்டர் ப்ரொவிஷன் தானுங்க. உங்கள் இப்போ நீங்கள் இதில் போட்டிங்கன்னா எல்லா பக்கம் கிடைக்கும். ஒரு வீடு சரியில்லையா யோசிக்காதீங்க. சின்ன ஆள் இருந்தால் அதுக்குள்ளே என்ன சைஸ் வைக்க முடியும்னு பாருங்கள். அந்த வாட்டர் ப்ரொவிஷன் நடுவில் வச்சு பாட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. ஒரு டீ கடையோ ஹோட்டலோ எதாக இருந்தாலும் ஒரு சின்ன தேல் படம், சரிங்களா? ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. அது இல்லாமல் அலெக்சாண்டர் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு சின்ன உபரத்தனம்னு ஒன்று இருக்குது. நம்ம அத்தனை பேரும் ஜோதிடத்தில் இருக்கோம். ஜோதிடம் நல்லா ஒன்றுங்க, நான் நல்லா வரணும் அப்படின்னா ஒன்றும் யோசிக்கலாம் யோசிக்காதீங்க. அலெக்சாண்டர் ரைட்ஸ்னு ஒரு சின்ன உபகரணத்தில் இருக்குது. நீங்கள் மாணக்கம் மாணிக்கம் போடுங்க, வைரம் போடுங்க, நீங்கள் ஜேடு போடுங்க, பச்சை கலர் போடுங்க, தேவையே இல்லைங்க. ரொம்ப சின்ன ரெமடி. தொழிலுக்காக மட்டும் இல்லைங்க, பேச்சாளர், அது இல்லாமல் அரசியல்வாதி ஜெயிக்கணுமா, அதெல்லாம் சின்ன சின்ன இந்த மாதிரி இருக்கவங்ககிட்ட போய் நல்லா செய்கிறவங்ககிட்ட போய் கொஞ்சம் கவனித்து அலெக்சாண்டரைடு சின்ன அது வந்து என்ன ஆகுனா பார்த்தீங்கன்னா சின்னதாக பச்சை கலராக தெரியும். வெளிச்சத்தில் வச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து நல்ல கலராக இருந்தால் சிவப்பு கலராக கலர் மாறிடும். உங்களுக்கு ஒரிஜினல் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? இத்தாலியிலேருந்து வரக்கூடியதெல்லாம் ரொம்ப அட்டகாசமான உபரத்னம். தயவுசெய்து உங்கள் எல்லாத்து கையிலையும் கையிலையும் தொழில் வளரணுங்க. எல்லோரும் அதுக்கு தான் பாடுபடுறோம். ப்ளஸ் குடும்பம் நல்லா இருக்கணும். அதனால் தயவுசெய்து அந்த ஒரு கல்லை இது வந்து உங்களுடைய, ஏன்னா நாங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு விட்ருக்கேன். என்ன இல்லை, ஒன்றுமே இல்லை, முந்நூறுரூவா தான் அந்த கல்லோட ரேட்டு. ஒழுங்காக கொடுத்தா நீங்கள் என்ன வேணாலும் ரேட் போட்டுக்கிறீங்க, அது வேறு விஷயம், சரிங்களா? கொஞ்ச நேரத்தில் அந்த கல் தன்னை போல் சேவு கலராக மாறிடுற வெளிச்சத்தில் வச்சிங்கன்னா அதை கையில் யூஸ் பண்ணுங்கள். வலது கை இடது கையெல்லாம் கணக்கில் எடுத்துக்காதீங்க. தாராளமாக உங்களுக்கு எங்கே எந்த கையில் போட முடியுமோ அதை யூஸ் பண்ணுங்கள், சரிங்களா? அட்டகாசமாக இந்த கல் தான் வைக்கணும் அந்த கல் தான் வைக்கணும்ல இல்லை. அம்சகடத்தில் இருக்கிற கிரகம் சொல்கிறோம், ராசிகத்தில் இருக்கிற கிரகம் சொல்கிறோம், இங்கே சரியில்லைன்னா அங்கே நல்லா இருக்குன்றோம். அதெல்லாம் யோசிக்காதீங்க. வலது கை முறவரில் எந்த ரத்தனம் வேணாலும் போடலாம், சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணுங்கள். தயவுசெய்து போட்டு பழகுங்க. அருமையான வாழ்க்கையில் மாற்றம் வந்துடும். அப்புறம் ஒரு டோர் சரியில்லைங்க, இடித்து தாங்க வைக்க சொல்லிட்டாரு வாஸ்துக்காரன் சொல்லிட்டாரு, இன்ஜினியர்ஸும் சொல்லிட்டாரு. தேவையில்லைங்க, இடிக்காதீங்க. வெளி பக்கத்தில் மெட்டல் சைம்ஸ்னு வச்சுட்ருக்கோம். பென்சி வாசத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க, சரிங்களா? ஐந்து குழல் இருக்கணும். ஆகாத காற்று சக்தி உள்ளே வராது, கெட்ட சக்தி வெளியே வரவே வர உங்களோட இடத்த தாண்டி உள்ளே வராது. டோருடைய பொசிஷனுக்குன்னு ஒன்று இருக்குது, இவ்வளோன்னு ஒரு கெப்பாசிட்டி வச்சுருக்கோம். அதுக்குள்ளே தேவையான பிரமிடுன்னு ஒன்று இருக்குது, சரிங்களா? அந்த இடத்துல கதவுக்கு வெளி பக்கத்தில் அந்த சைம்ஸை வச்சுட்டு, மெட்டல் சைம்ஸை வச்சுட்டு அந்த பிரமிடு, அது ஒரு பிரமிடுங்க கம்பல்சரியாக இது எல்லாத்துக்கும் தேவைப்படும், இடிச்சிட்டு இருக்காதிங்க. அந்த பிரமிடை முன்பக்கத்தில் வச்சு விடுங்க. அது மட்டும் இல்லை, இப்போ அக்னிமலை சரியில்லைங்க. ஏன்னா நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது, அப்பார்ட்மெண்ட்ஸில் வாஸ்து இல்லை, இல்லை வாஸ்துப்படி ஒரு சில பேர் கட்டுறாங்க, எல்லாத்தையும் குறை சொல்லக்கூடாதுங்க. நிறைய இன்ஜினியர்ஸ் வாஸ்துப்படி செய்கிறாங்க. இப்போ அக்னிமலையிலே இல்லைங்க, வாயுமலையில் தான் வச்சுருக்கோம். நான் வந்து தெற்குப்பட்டா வீட்டில் இருக்கேன் அப்படின்னா ஒன்றும் யோசிக்காதீங்க. ஃபயர் பிரமிடுன்னு ஒன்று இருக்குது, செவுத்துல கூட வைக்க வேண்டாம், சரிங்களா? அக்னிமலையில் ஒரு இடத்துல கொண்டு போய் சும்மா ஜஸ்ட்டு அது வெறும் ஐநூறுரூவா தான்.
நீங்கள் கொத்தனார் கூலி ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா, அந்த அளவுக்கு கரெக்டான இடம் இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி வாஸ்து தெரிஞ்சு மாடர்ன் வாஸ்து தெரிஞ்சாலும் வேணும். நீங்கள் சும்மா வாஸ்துக்கார் வாஸ்துக்காரனா அவர் க குழிக்கணக்கு போட்டு தர்றாரு, அடிக்கணக்கு போட்டு தர்றாரு. உங்களுக்கு எல்லா பொருத்தும் பார்த்து ஜாதகம் மாதிரியே வீட்டுக்கு பதினஞ்சு பொருத்தத்தை குழிக்கணக்கில் எடுத்து தரலாம். கோயிலுக்கு வேறு மாதிரி வரும் அங்கலங்கள், நம்ம மன மனைக்கு வேறு மாதிரி வரும், ஜாதகம் மாதிரி இருக்கும். ஒருத்தர் எல்லாம் சம்பாரிச்சு கொண்டே வீட்டில் தான் வைக்கிறோம். அந்த வீடு சரியில்லைன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுடைய சம்பாத்தியம் நிற்காது, குடும்பத்துக்குள்ளே ஒற்றுமை இருக்காது, குழந்தையோடைய பாதிப்பு வரும். நேற்று ஒருத்தர் கொண்டாந்து பிளானை கொடுத்துட்டு வாய்மலையில் பெட்ரூம் போட்டு வச்சுருக்கோம். சரி இதுக்கு நீங்கள் வாஸ்து சொல்லுங்கன்னார். இப்போயே சொல்லட்டுமா அப்படின்னு. என்னங்க ஒன்றுமே நீங்கள் கணக்கு போடல, எதுவுமே சொல்ல. இங்கே வாரு, நீ போ பேசாத, வீட்டுக்காரிக்கு ஃபோன் அடி அப்படின்னா. என்னங்கன்னார். ஒரே நிமிஷம் சார். அது என்னன்னா அது கரெக்டாக அவர் ஃபோன் அடித்தார். உன் நகையில் எங்கம்மா இருக்குது அப்படின்னு. சார் எல்லா நகையும் இருந்தாலும் எப்போ பார்த்தாலும் வாய் கரெக்டாக பேங்கில் தான் வைக்கிறார். அதான் சொன்னேன், எந்த காலத்துலையும் உன்னுடைய பொட்டு தேங்காய் கூட காதில் இருக்காது அப்படின்னு. வாயு மூலையில் எப்பயும் இழுத்த மாதிரி கட்டணம் போட்டிங்கன்னா கடன் நகையிலையும் மனைவியோட ஒற்றுமையிலையும் வந்துடும். அதனால் எக்காரணம் கொண்டும் தயவுசெய்து எல்லாத்தையும் இடிச்சுக்கிட்டே இருக்கணுங்கல்ல, அதுக்கு ஒரு பிரமிடு தான் ஓட்டும், அது ஏர் பிரமிடுன்னு போயிரு. இதெல்லாம் கந்துங்க இந்த வாஸ்து கிளாஸ்ன்னு வந்து அகத்தியர் ஜோதிட நிலையத்தில் நம்ம தரப்போகிறோம். என்னங்க பண்ண போகிறோம்? கிளாஸ் வகுப்பு எடுக்க போகிறோம். யாரும் செய்யாத விஷயத்தை செய்ய போகிறோம். எதை செஞ்சாலும் ஒருத்தர் செய்கிறாங்கன்னா ஏற்கனவே நிறைய பேர் செய்கிறாங்க. ஆனால் நிறைய பேருக்கு விழிப்புணர்ச்சி இல்லை, தெரியல. நம்ம அகத்தியர் இல்லாத இந்த கிளாஸ் எடுக்க போகிறோங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் பயன்படுத்திங்க. சும்மா அதை இடிங்க இதை இடிங்க தேவையே இல்லைங்க. அந்த காலத்தில் எதை இடித்தாங்க? எதையுமே இடிக்கல. தொட்டி கட்டு வாஸ்து வீட்டை வச்சு நடுவில் எல்லா பிரம்மஸ்தானத்தில் எல்லாம் வந்தனால அது மறைக்கப்பட்டுச்சு. எல்லாத்துலேயும் உங்களை சரியாக இருந்தது. இப்போ தெரியல. இருக்கிற இடத்துல வாஸ்துப்படி வீடு கட்டணும். அதுக்கு என்ன வழின்னு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். அது எப்படி செயல்படுத்துன்னு தான் பார்க்குறோம். அதனால் தயவுசெய்து இதுக்கான வேலைகளை பாருங்கள். ஒவ்வொரு விஷயத்துலையும் இடிக்காமல் வாஸ்துங்கிறது நிறையா இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுங்கள். சரியான வாஸ்துக்காரரை கூட்டுவாங்க, அருமையாக நடக்கும். உங்களுடைய அத்தனை வளர்ச்சி உங்களாலேயும் உங்களுடைய கஸ்டமருக்கு தர முடியுங்க. உங்களுக்கு முதல்ல செஞ்சு பார்த்துட்டு அடுத்து உங்களுக்கு போங்க. அப்போ தான் உங்கள் கஸ்டமர் சாட்டிஸ்ஃபை ஆவார். ஒன்றுமே இல்லை. ஒரு கஸ்டமர் பெங்களூர்லேருந்து கூப்பிட்டாரு, தூங்கவே இல்லைங்க. தெரிஞ்சு வச்சுங்க தயவுசெய்து. நிறைய பேர்த்துக்கு தூக்கம் இல்லை. ஒரே ஒரு பவளம் தான் நடுவில் கட்டி தொங்க விடுங்க பெட்ரூம் நேர்னேன். இப்போ அதை அத்தாச்சு அதில் என்னோடய செல்லில் இருக்குது, சரிங்களா? அடுத்த நாள் போனார், ஒரு பவளம் காட்டினார். இது ஒரிஜினல் இல்லைப்பா வேண்டாம் அப்படின்னு. இன்னொரு பவளம் இருக்குது, நான் உங்களுக்கு ஃபோட்டோ கூட காட்டுறேன். அவர் அதில் எனக்கு ரிவ்யூஸ் போட்டிருக்காரு. ஒன்றுமே இல்லை, அந்த பவளத்தை உன்னோட பெட்ரூம் ரேர் கட்டி தொங்க விடுறேன். அந்த பவளம் நூறுரூவா தான். அவர் சொல்கிற எழுநூற்றம்பது ரூபா பணம் வேணாம், அது ஒரிஜினலாக இல்லை அப்படின்னு. சரிங்களா? கரெக்டாக கொண்டாந்து தங்க தொங்க விட்டார். ஆறு நாளாக அருமையாக தூங்குறாரு. சாதாரண ஒரு பவளம் கல்லில் தான் நீங்கள் கையில் தானே போட்டுட்ருக்கீங்க. நான் வாஸ்துப்படி நிறைய வித்தியாசமாக நான் தர்ற இந்த மாதிரி ஜுவல்ஸ் அந்த மாதிரி நான் கொடுக்குற அந்த கல் எல்லாமே என்ன மாதிரி பண்ணுறோம் அப்படின்னு நான் நவரத்தனங்களை வாஸ்துல நான் யூஸ் பண்ணுறேன். வித்தியாசமாக பண்ணுறோம். நல்ல ரெம அதுக்கான ரிசல்ட் கிடைக்குதுங்க. தயவுசெய்து ரொம்ப ரொம்ப கவனமாக ரொம்ப போட்டு ஒழட்டிக்காமல் ரொம்ப சிம்பிளாக என்ன செய்ய முடியும்னு பாருங்கள். எதையுமே பெருசாக போட்டு ஒழட்டாங்க. எல்லாம் நன்மைக்கு. பெரியவங்க எதையுமே கெடுதலாக செஞ்சு வச்சுட்டு போலிங்க.
இருக்கிறத இடிக்கிறது வாஸ்து கிடையாது, இருக்கிறதே சரி பண்ணி கொடுக்குறது தான் வாஸ்துக்காரர். அதுதான் உங்களை சரியாக வச்சுக்கும். அதனால் அதுக்கான ரெமடியை மாடர்ன் வாஸ்தா செஞ்சு பாருங்கள். அட்டகாசமான ரெமடிஸ் நிறையா இருக்குது. அப்படி தான் பேரும் கூட. சரியாக செய்யுங்க, நல்லதே நடந்துடும். இந்த பாவலத்தை போட்டதுலேருந்து நீட்டாக தூங்குறார். சரிங்களா? நல்லதே நடக்குங்க. எல்லாத்துக்கும் நன்றி. கோபி பிரியன் கருவனுங்க.
இடிக்காத வாஸ்து என்ற அடிப்படையில் என்னுடைய நண்பருமாய் கோபி பிரியன் ஐயா கரூர்லேருந்து மிக சிறப்பாக ஜோதிட கருத்துக்களை பதிவு பண்ணாங்க. அவங்களுடைய பாராட்ட விதமாக அவருடைய ஃபோன் நம்பரா சொல்லிடு.
என்னோடய செல் நம்பருங்க nine four double eight one six three zero four செவனுங்க. இன்னொரு நம்பருங்க தொண்ணூறு நாற்பத்தி ரெண்டு எழுபத்தி எட்டு எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஆறுங்க.
பாராட்டு விதமாக ஐயா போயிட்டாரா? அபிராம் சே ஐயா வாங்க. அபிராம் சேகர் ஐயா பொன்னாடை போத்தி மகிழ்க்குமாறு கேட்டுக்கிறோம். வாங்க.
அண்ணா வணக்கண்ணா. வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றிங்க. அத்தனை அகத்தியரே சேருங்கண்ணா, அவங்க கூட நில்லுங்க.
அப்படி நின்னுங்க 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 அப்படி போட்டோ பிடிக்கலாம்.